பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனோட வீட்டில் வந்து பிரச்சனை உண்டாகணும், அது என்னால் தெரியாத மாதிரி உண்டாகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு சுகன்யா நேராக முத்துவேல் சக்திவேலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் உடனே மாறி வந்து, வா சுகன்யா, ஏதாவது சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவும் வேணாக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு, மறுபடியும் ஏதாவது உங்கள் வீட்டில் பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு விஷயத்தை சொல்ல வராங்க. உடனே காந்திமதி வந்து, அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் ஏன் இடியே விழுந்தா கூட நீ இங்கே வந்து எதையும் சொல்லாத, ஏன் அத்தை என்னை பார்த்தா எப்படி சண்டைக்காரி மாதிரியும் சண்டை மூட்டி விடுற மாதிரியும் தெரியுதான்றாங்க. தெரியுதா இல்லை, அதை தான் நீ செஞ்சிட்டு இருக்க, செஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கியே, அப்போ கூட உனக்கு புத்தி போகலையான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை அதை வந்துன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் சரி அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்கிறாங்க, இதில் நீ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எல்லாருக்கும் நல்லது, தயவு செஞ்சு இனி இதை பற்றி பேசாத, இங்கேருந்து கிளம்பி போன்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லிடுறாங்க. சரி, நான் இதுக்கு மேலே என்னத்தை வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பிளான் போட்டு வந்தது சொதப்பிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக சுகன்யா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதையும் மீறி முத்துவேல் சக்திவேலுக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.